பிறந்தகம் போன பூர்ணிமா சிறுகதை. ஆசிரியர் லீலாதேவி அவர்கள். சூரியன் தகித்து கொண்டு இருந்தது. ராஜாவின் உள்ளம் சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் ஏதோ ஒருவித உணர்ச்சியில் தகித்து கொண்டிருந்தது. ஆனால் வீட்டில் சும்மா இருக்க முடியவில்லை. பேசாமல் ஷர்ட்டை எடுத்து மாட்டிக்கொண்டு வெளியே கிளம்பினான். உண்மையில் பூர்ணிமா போனதிலிருந்து அவனுக்கு உலகமே வெறுத்து போன மாதிரி இருந்தது. அவனுக்கும் பூர்ணிமாவுக்கும் கல்யாணமாகி 3 மாதங்கள் தான் ஆகின்றன. அந்த 3 மாதங்களும் அவன் அவளை விட்டு பிரிந்திருக்கவே இல்லை. அவளது கட்டான மேனி அவனை அவளிடமே கட்டி போட்டுவிட்டது என்றே சொல்ல வேண்டும். மகாலட்சுமி போன்ற அவளது முகமும் சாந்தமான குணமும் எதிலும் அவனுக்கு பணிந்து போகும் குணமும் அவனை பெரிதும் கவர்ந்தன. அதோடு அவள் அவன் அம்மா அப்பா எல்லோரிடமும் ரொம்பவுமே பணிவோடு நடந்து கொண்டாள். இதனால் அவள் அவனின் உள்ளத்தில் ஒரேடியாக உயர்ந்து நின்றாள். அப்படி இருந்தவளை அவள் பிறந்த வீட்டுக்கு எல்லோரும் சேர்ந்து அனுப்பிவிட்டார்கள். ராஜா சென்ற வருடம்தான் BE pass பண்ணிவிட்டு பெரிய இடத்து சிபாரிசுகளெல்லாம் இருந்ததால் இன்று உதவி இன்ஜினியராக இருக்கிறான். அவனது வேலை நிரந்தரம் என்றதும் உடனே பெண் பார்த்தார்கள். பூர்ணிமாவை கட்டிக்கொள்ள ராஜாவுக்கு கசக்கவில்லை. சீசனத்தி விஷயங்களை பேசினார்கள். பூர்ணிமாவின் அப்பா எல்லாவற்றுக்கும் ஒத்துக்கொண்டார். மாப்பிள்ளைக்கு ஸ்கூட்டர் வாங்கி தருவதை மட்டும் கல்யாணமாகி ஒரு 3 மாதத்தில் நிறைவேற்றுவதாக சொல்லியிருந்தார். ராஜாவுக்கும் எதையும் அனுபவிக்க வேண்டும் என்ற வெறி அதிகம். தன் மனைவி அதிக நகை நட்டுடன் வருவதை அவன் பெரிதுமாக விரும்பினான். அதோடு தானும் அவளும் ஹாயாக ஸ்கூட்டரில் உலா வருவதை எண்ணி எண்ணி கல்யாணமாகி அந்த 3வது மாதத்தை வெகு ஆவலாக எதிர்பார்த்து கொண்டு இருந்தான். மொத்தத்தில் ராஜாவும் அவன் அம்மா அப்பா எல்லோருமே வெளிப்படையாக சொல்லவில்லையே தவிர, நீ ஸ்கூட்டர் இல்லாமல் வீட்டுக்கு திரும்பக்கூடாது என்ற விதத்தில் அவளிடம் சொல்லி வண்டி ஏற்றி அனுப்பியிருந்தார்கள். பூர்ணிமாவுக்கு அவளின் அப்பாவின் நிதி நிலைமை நன்றாகவே தெரியும். பூர்ணிமாவின் பெரியப்பா மட்டும் இந்த கல்யாணத்துக்கு உதவி செய்யாமல் இருந்திருந்தால் அவளுக்கு இதை நினைக்கவே வயிற்றை கலக்கியது. அப்படி இருந்தும் இந்த அப்பா எப்படித்தான் இந்த ஸ்கூட்டர் விவகாரத்தை ஒப்புக்கொண்டாரோ தெரியவில்லையே. அப்பா ஸ்கூட்டர் வாங்கி தருவார் என்று அவளுக்கு துளி கூட நம்பிக்கையே இல்லை. கல்யாணமான இந்த 3 மாத காலத்திலும் அவள் நல்ல மனைவியாக நல்ல மருமகளாக தன்னை நிலைநாட்டி கொண்டாள். கேவலம் இந்த ஸ்கூட்டர் வந்து தன் மன வாழ்க்கையை முடித்து விடுமோ என்ற கவலையுடன் அவள் தன் பிறந்தகத்துக்கு வண்டி ஏறினாள்.
ராஜா, கொஞ்சம் முன்ன பின்ன ஆனாலும் நீ அவசரப்படவே கூடாது, அப்பத்தான் ஸ்கூட்டர் கிடைக்கும். என்னடா பெண்டாட்டி போய் ரொம்ப நாள் ஆச்சேன்னு அவசரப்பட்டேன்னா காரியம் கை கூடாம போயிடும் என்று அம்மா தூபம் போட்டுக்கொண்டே இருந்தாள். அப்பாவும் அதற்கு தகுந்தாற் போல, ஒரே பெண்தானே, இன்ஜினியர் மாப்பிள்ளைக்கு ஸ்கூட்டர் வாங்கி தர கசக்குதாக்கம், போனவ அப்படியே இருந்துட்டாளே, நீ அங்கே போகக்கூடாது, நீ போனேன்னா ஸ்கூட்டர் அவ்வளவுதான். இப்படி ஓயாமல் இருவரும் பிரெயின் வாஷ் பண்ணி கொண்டே இருந்தார்கள். பகல் பொழுதெல்லாம் இந்த பிரெயின் வாஷுக்கு மதிப்பு கொடுத்து எப்படியும் ஸ்கூட்டரை வாங்கிவிட வேண்டும் என்று எண்ணுவான். ஆனால் இரவு வந்துவிட்டாலோ அவன் முகம் சூரியனுக்காக ஏங்கும் தாமரையின் நிலையை அடைந்துவிடும். மறுநாளை பூர்ணிமாவை அழைத்து கொண்டு வந்துவிட வேண்டும் என்று எண்ணுவான். ஆனால் பிரெயின் வாஷும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இப்படி பகல் பொழுதுகள் எதிர்பார்ப்புகளுடனும் இரவு பொழுதுகள் ஏக்கத்துடனும் ஓடும். ஞாயிற்றுக்கிழமையான இன்றும் அப்படித்தான். அம்மாவும் அப்பாவும் பிரெயின் வாஷ் பண்ணி முடித்ததும் தலையை வெடித்து விடுவது போல இருந்ததால் அவன் ஷர்ட்டை எடுத்து மாட்டிக்கொண்டு வெளியில் கிளம்பிவிட்டான். ராஜா லாய்ட்ஸ் காலனியை விட்டு வெளியில் வந்தான். அவன் வழக்கமாக சிகரெட் வாங்கும் பெட்டி கடையில் போய் ஒரு பிளாக்கிங் சிகரெட் வாங்கி பற்ற வைத்து கொண்டு பக்கத்தில் இருந்த நாயரின் காப்பி கடையில் போய் உட்கார்ந்தான். அப்போது இரண்டு பையன்கள் வேகமாக வந்தார்கள். அவர்கள் வயது 12லிருந்து 15க்குள் தான் இருக்கும். இருவரும் அணிந்திருந்த உடையும் அவர்களது சுமாரான நிலையை பறைசாற்றியது. ஒரு பையன் கையிலே ஓர் அலுமினிய டிஃபன் பாக்ஸ் இருந்தது. இருவரும் ராஜாவுக்கு பக்கத்து மேஜையில் அமர்ந்தார்கள். ஆனால் பக்கத்து பக்கத்து ஸ்டூலில் அவர்கள் அமரவில்லை. இருவரும் எதிரும் புதிருமாக அமர்ந்தார்கள். டிஃபன் பாக்ஸ் வைத்திருந்த பையன் மிகவும் சுவாதீனமாக இருந்தான். ஆனால் அடுத்தவனோ ஏதோ பரபரப்பில் உந்தத் தள்ளப்பட்டவன் போல அடுத்தவனின் முகத்தையே பார்த்து கொண்டு இருந்தான். ராஜா இவைகளையெல்லாம் ஒன்றும் கண்டுகொள்ளவில்லை. இருந்தாலும் அந்த இரண்டாவது பையன் அவன் கவனத்தை கவர்ந்தான். இப்போது முதல் பையன் டிஃபன் பாக்ஸை திறந்தான். அதில் 6 இட்லிகளும் சட்னியும் இருந்தன. அவன் டிஃபன் பாக்ஸ் மூடியில் கொஞ்சம் சட்னியை எடுத்து வைத்துக்கொண்டு முதல் இட்லியை சாவகாசமாக சாப்பிட ஆரம்பித்தான். இரண்டாவது பையன் அவனை தீர்க்கமாக பார்த்து கொண்டே டே டே என்று குரல் கொடுத்து கொண்டிருந்தான். மூன்றாம் மனிதன் ஒருவன் நம்மை பார்த்து கொண்டு இருக்கிறான் என்ற சொரணையே இல்லாமல் அந்த பையன்களின் நாடகம் நடந்து கொண்டு இருந்தது. ஆயிற்று. முதல் பையன் 3 இட்லிகளை காலி செய்துவிட்டான். ஒருவேளை இந்த 6 இட்லிகளில் ஒன்றோ இரண்டோ அந்த இரண்டாவது பையனுக்கு கொடுப்பதாக அந்த முதல் பையன் அவனை அழைத்து வந்திருப்பானோ? அல்லது முதல் பையனுக்கு இட்லி வந்ததை பார்த்ததும் இரண்டாம் பையன் தனக்கும் ஏதாவது கிடைக்கும் என்ற நப்பாசையில் வந்திருப்பானோ? ராஜாவின் மனக்குதிரை இப்படி ஓடிக்கொண்டு இருந்தது.
டே மாடசாமி, நம்மளை மறந்துட்ட போல இருக்கேடா, பரிதாபமாக கேட்டான் இரண்டாவது பையன். முதல் பையன் அவன் பேசியதையே காதில் வாங்கி கொள்ளாதவன் போல ஐந்தாவது இட்லியை எடுத்து டிஃபன் பாக்ஸ் மூடியில் வைத்தான். இரண்டாவது பையனின் நிலை முள்மேல் நிற்பவன் போல இருந்தது. அவன் கண்கள் அந்த ஆறாவது இட்லியை வெறித்து நோக்கின ஆயிற்று. அந்த ஆறாவது இட்லியை எடுத்து முதல் பையன் டிஃபன் பாக்ஸ் மூடியில் வைத்ததுமே அந்த இரண்டாவது பையனின் உள்ளத்திலிருந்த துடிப்பு அடங்கிவிட்டது. அவன் கண்களில் பிரகாசம் குன்றிவிட்டது. போடா, உன் பின்னாடி வந்தேனே, என் புத்திய ஜோட்டால அடிக்கணும் என்று முணங்கிவிட்டு கிளம்ப தயாரானான். உண்மையில் ராஜாவுக்கு அந்த முதல் பையன் மேல் கடும் கோபம் உண்டாயிற்று. எவ்வளோ பெரிய அரக்கன் அவன்! பசியால் வாடும் அந்த இரண்டாவது பையனை உடன் வருவதற்கு அனுமதித்துவிட்டு அவனை எதிர்த்தாற் போல உட்கார வைத்து கொண்டே 6 இட்லியில் ஒன்று கூட அவனுக்கு தராமல் அப்படி அள்ளி போட்டு கொண்டானே, அவனை ஓங்கி அறைய வேண்டும் போல இருந்தது. அந்த இரண்டாம் பையன் மேல் ராஜாவுக்கு இப்போது ஒரு கழிவிறக்கம் பிறந்தது. நாயர், ஒரு கப் டீயும் 2 பொறையும் அந்த பையன்கிட்ட கொடு என்று ஆர்டர் கொடுத்துவிட்டு முதல் பையன் தலையிலே ஒரு தட்டு தட்டி, ஏண்டா நீ எல்லாம் மனுஷ ஜென்மம் தானா? கூட வந்தவன் பசியால துடிக்கிறப்ப ஒரு இட்லி கூட தராம தின்னுட்டியே, தூ, உன்னை நம்பி அவன் வந்தானே, அவன் புத்திய ஜோட்டால தான் அடிக்கணும் என்று அவனது கோபத்தை வெளிக்காட்டினான். அவ்வளவுதான். ராஜா கனவிலும் எதிர்பாராத ஒன்று நடந்தது. அந்த இரண்டாவது பையன், தூ, உன் டீ யாருக்குப்பா வேணும், என்னை என்ன பிச்சைக்காரன்னு நினைச்சியா என்று கடுகடுப்புடன் கேட்டுவிட்டு ராஜா வாங்கி தந்த பொறையையும் புறங்கையால் தூர தட்டிவிட்டு, ஏன்பா உன்கிட்ட துட்டு இருக்குங்கிற திமிரா? எவ்வளோ தில் இருந்தா என் கூட்டாளியை தலையில் அடிச்சிருப்ப. நாங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க, இன்னைக்கு அடிச்சுக்குவோம், நாளைக்கு கூடிக்குவோம், இடையில நீ யாருப்பா என்று அவன் கேட்டது ராஜாவின் பொட்டில் யாரோ சம்மட்டி கொண்டு தாக்கியது போல இருந்தது. உண்மையில் ராஜா இந்த தாக்குதலை எதிர்பார்க்கவே இல்லை. தடுமாறித்தான் போய்விட்டான். நல்ல காலம் அந்த டீக்கடை நாயர் ராஜாவின் உதவிக்கு வந்தான். டேய் டேய், ரொம்ப பெரிய மனுஷனாட்டமா பேசுறியே, 2 இட்லிக்கு வாயை பொளந்துட்டு தானே அவன் பின்னாடி வந்த, அவன் உனக்கும் பெப்ப உங்க அப்பனுக்கும் பெப்பேன்னு சொல்லிட்டான். ஏதோ இன்ஜினியர் சாரு தொலையுதுன்னு பொறையும் டீயும் வாங்கி கொடுத்தா அவர்கிட்டயே டபாய்க்கிறியே என்று இரண்டாவது பையனிடம் நாயர் சற்று காரமாகவே சீறினார். சமயத்தில் நாயரிடம் கடனில் சாப்பிடும் அந்த பையன் இப்போது சற்று அடங்கித்தான் போனான் என்று சொல்ல வேண்டும். இருந்தாலும், நீ சும்மா கெட நாயரே, அவன் எனக்கு கொடுக்கிறான் கொடுக்கல அது வேற விஷயம், ஆனா அவன் என் தோஸ்து, அவனை இவர் எப்படி கை நீட்டி அடிக்கலாம்? அவன் கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் நாங்கள் எங்களுக்குள்ள ஒத்து போய்க்குவோம். ஏன்னா நாங்கள் கீழ் மட்டத்து ஆளுக என்று நாயரிடம் சொன்னவன் சற்று குரோதத்துடனே ராஜாவை பார்த்து, இவங்களை போல மேல் மட்டத்து ஆளுகளாட்டமா கொடுத்தாதான் நல்லவன், கொடுக்காட்டி கெட்டவன்கிறதாட்டமா எங்களால் நடந்துக்க முடியாது என்று சொல்லிவிட்டு அவன் போயே விட்டான். சாரே, அவன் கிடக்கிறான் போடி பையன், நீங்கள் எதையும் மனசில் வச்சுக்காதீங்க என்ற நாயர் அந்த பயல்களுக்காகத்தான் ராஜாவிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். ராஜா ஒன்றுமே பேசவில்லை. அந்த பையன் குடிக்காத டீக்கும் அவன் தட்டிவிட்ட பொறைக்கும் சேர்த்து நாயர் மறுத்தும் கூட காசை கொடுத்துவிட்டு வெளியில் வந்தான். இப்போது ராஜா பூர்ணிமாவை நினைத்து கொண்டான். சி, நான் எவ்வளவு கேவலமான ஆண் பிள்ளை. தன் பசியை போக்க மறுத்து அவன் தன் நண்பன் என்ற ஒரே காரணத்துக்காக என்னிடம் எப்படி சண்டைக்கு வந்தான்? நான் என்னையே நம்பி வந்தவளை, தன்னையே எனக்கு தந்தவளை கேவலம் ஒரு ஸ்கூட்டருக்காக அப்படியே விட்டுவிட்டேனே. அந்த பொடியன் அடைந்த மன வளர்ச்சி கூட நானோ என் அம்மாவோ அப்பாவோ அடையவில்லையே. உண்மையில் கொடுத்தால் தான் நல்லவரா? ஸ்கூட்டர் கொண்டு வராவிட்டால் அவள் எனக்கு மனைவியாக இருக்க முடியாதா? இப்படி எண்ணற்ற எண்ணங்கள் அவன் மனதிலே எழுந்து கொண்டே இருந்தன. அவன் நடந்து கொண்டே இருந்தான். அவன் மனதிலே அவன் பெற்றோர்களின் பிரெயின் வாஷையும் மீறி ஒரு முடிவு மின்னல் கீற்றாக மின்னி மறைந்தது. ராஜா பூர்ணிமாவை அழைத்து வர ரயிலுக்கு கிளம்ப தயாராகி கொண்டிருந்தான். தேவையான ட்ரெஸ்ஸுகளை எல்லாம் சூட்கேஸில் எடுத்து அடுக்கி கொண்டிருந்தான். அவன் புறப்பட்டு விட்டதை அறிந்த அவன் பெற்றோர் வேறு எதுவும் பேச நா எழாமல் திகைத்து போய் நின்று கொண்டிருந்தார்கள். அன்பனவர்களே, லீலாதேவி அவர்கள் எழுதிய பிறந்தகம் போன பூர்ணிமா சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.